இப்போ வந்து நம்ம பஸ் என்ன பண்ண போகிறோம்னா, ஃபுல்லாக பெயிண்டிங்கை சேஞ்ச் பண்ணி நல்ல ஒரு ஸ்டிக்கரிங் ஒர்க் பண்ணணும். ஸோ இதெல்லாமே நான் ஆல்ரெடி பேசிட்டேன். அவர் வந்து நல்லா நமக்கு பண்ணி கொடுத்துருவார்னு நினைக்கிறேன். என்ன பஸ் அதுவும் ஆஃப் ஆயிடுச்சு? நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு. இதுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். ஆ, ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இனி சர்வீஸ் சென்டர் போகிற வரைக்கும் எதுவும் ஆகாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். நடுவில் எங்கேயாவது பஸ்ஸு நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், தள்ளிட்டு தான் போகணும். தள்ளுறதுக்கு இப்போ யார் வருவா? எனக்கு தெரிஞ்சு பக்கத்தில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். சர்வீஸ் சென்டருக்கு இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. இந்த ஃபேக்ட்ரியை தாண்டினதும் வந்து அடுத்து சர்வீஸ் சென்டர் தான். இதோ அதாங்க சர்வீஸ் சென்டரு, அங்கே தான் நம்ம போக போகிறோம். பஸ்ஸை வந்து கேரேஜுக்குள்ளே நிறுத்தாத, வெளியே நிறுத்து அப்படின்னு சொன்னார். ஏன்னு சொன்னாருன்னு தெரியல. அத்தி கொஞ்ச நேரத்தில் வண்டியை கவுத்திருப்போமே. நல்ல வேளை டயரு சாக்கடையில் மாட்டிக்குமோன்னு நினச்சேன். அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கலை. நம்ம இப்போ வந்து வண்டியை வந்து சைடில் நிறுத்திட்டு கிளம்பிடுவோம். அவர் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு நமக்கு வந்து கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்காரு. பார்ப்போம் எப்படி செஞ்சு தர்றாருன்னு.